வீரர்களே, படைத்தலைவர்களே, போருக்கு புறப்படுங்கள் என்று தாரகாசுரன் ஆர்ப்பரித்தான். தாரகன் போர் வீரர்களை ஊக்குவிக்கும் இசைக்கருவிகளை முழங்கி எதிர்த்து வருவதை அறிந்த பூதப்படைகள் மரக்கொம்புகளையும் குன்றுகளையும் தங்கள் கைகளில் ஏந்தியவர்களாய் தாரகாசுரனையும் அவனது படைகளையும் தாக்கிப் போரிட்டனர். அசுரப்படையைச் சேர்ந்த பல்லாயிர வீரர்கள் அழிந்தனர். எங்கும் இறந்த உடல்கள் குவிந்தன. நாய்களும் பேய்களும் ஓலமிட்டன. பார்த்தவர்கள் அனைவரும் நடுங்கினர். அசுரப்படைகள் அழிவதைக் கண்ட தாரகாசுரன் ஒரு தண்டாயுதத்தை எடுத்து ஏவினான். அது பூதப்படையினரை தாக்கியது. அவர்கள் தாரகாசுரனுடன் போரிட ஆற்றாது அஞ்சி ஓடினர். அதனைக் கண்ட 1,00,009 வீரர்களும் கொதித்து எழுந்தனர். அசுரப்படையினரை சுற்றி வளைத்தனர். அவர்கள் 4 திசைகளில் இருந்தும் தாரகாசுரன் மீது அம்புகளை மாரியாகப் பொழிந்தனர். அவை தாரகாசுரனை தாக்க இயலாது எய்தியவர்களிடமே மீண்டன. தெய்வ சக்தி வாய்ந்த இந்திராஸ்திரம், சூரியாஸ்திரம், பிரம்மாஸ்திரம் போன்ற கணைகளும் தாரகனை அழித்திட இயலவில்லை. யானை முகத்தை உடைய அசுரனான தாரகன் தன்னை எதிர்த்த வீரர்களை தனது துதிக்கை முனையால் பற்றி இழுத்து சுழற்றி எறிந்தான். தென்னங்குலை உதிர்.